mkstalin அங்கிளாகவே இருந்தாலும் படிக்கிற இடத்துல, வேலைக்கு போற இடத்துல, வெளியில போற இடத்துலன்னு அவங்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு ஒட்டுமொத்த பெண் பிள்ளைங்களும் பெண்களும் கதறாங்க. இதுல வேற உங்களை அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு வேற சொல்றீங்க.
விஜய் அங்கிள், சூர்யா கிட்டத்தட்ட உங்களுடைய batch mate. அவர் எப்படி பல ஆயிரம் பேருக்கு கல்வியை கொடுத்துருக்கிறாரு. அதுவே ஒரு வாழ்க்கையுடைய பாதுகாப்பு இல்லையா? ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஃபஸ்ட்டு மார்க் வாங்கின பிள்ளைங்களை வர வச்சு ஏதோ ஒரு ப்ரைஸு கொடுக்குறீங்க. அது அவ்வளோ பெரிய சாதனையா? படிக்க வைக்கணும், படிக்க வைக்கணும் அங்கிள், அங்கிள் விஜய். ஒரு அப்பாக்களாலேயும் சகோதரங்களாலேயும் தான் படிக்க வைக்க முடியும். அங்கிளால் இந்த மாதிரி டயலாக் மட்டும்தான் பேச முடியும்.
நான் இன்ஃபோசிஸ் போனேன். எங்கள் அம்மா அப்பாவுக்கு வந்து எனக்கு ஒரே ஒரு கனவு மட்டும்தான். எங்கள் அம்மா அப்பா வந்து நிம்மதியாக தூங்க வந்து 4 ரூஃப் இருக்க மாதிரி ஒரு வீடு வேணுன்றது தான் என் லட்சியமாக இருந்துச்சு. நான் ரொம்ப பெரிய வீடு கட்டிட்டேன். நான் சொன்னேன்ல.
நடிகர் சிவகுமாருடைய மகன் நடிகர் சூர்யா அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக ஒவ்வொரு வருடமும் ஆயிரக்கணக்கான மாணவர்களை படிக்க வைக்கிறாரு. இது வெளியே தெரியுதா? இது யாரும் குறை சொல்லலையே. ஒவ்வொரு வருடமும் ஆயிரக்கணக்கான மாணவர்களை மருத்துவத்திலிருந்து நீங்கள் வந்து ஆர்ட்ஸ் காலேஜ்லேயோ இன்ஜினியரிங் படிக்கக்கூடிய மாணவர்கள், ஏழை எளிய மாணவர்கள், அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். பின்புலம் இல்லாத மாணவர்கள், விளிம்பு நிலையில் இருக்கின்ற மாணவர்கள், அம்மா அப்பா இல்லை ஆனால் படிக்கிறாங்க, தத்தெடுத்து படிக்க வைக்கிறாங்களாங்க. இன்னைக்கு வந்து பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் படித்து முடிச்சு வேலைக்கு போயிருக்காங்களே, இது வெளியே தெரியுதா? அப்போ அகரம் ஃபவுண்டேஷன் இப்படிப்பட்ட சிறப்பான வேலையை செஞ்சுட்டு இருக்க.